தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே. வேப்ப மரத்தை வெட்டுங்கடி நம்ம வீதிக்கொரு செமை கட்டுங்கடி, வீதிக்கொரு செமை கட்டுங்கடி. ஆளில்லாத நம்ம முதலாளி காலுக்கொரு கட்டு கட்டுங்கடி. தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே. 5 வருஷம் பஞ்சத்திலே நம்ம வாங்கி வளர்த்தது கோழி குஞ்சு, வாங்கி வளர்த்தது கோழி குஞ்சு. காசுலு தோர வராரென்று கை கட்டு நிற்கிது கோழி குஞ்சு. தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே. 5 திப்பிடி யாருல அலங்கார திப்பிடி தோளுல, அலங்கார திப்பிடி தோளுல, மஞ்ச திப்பிடி மாறுல மயங்குறாரு ரூம்புல. தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே. வராரே தொர வராரே தொர மதுரை விட்டு வெளி வாங்கி, மதுரை விட்டு வெளி வாங்கி வந்ததை பொட்டி தரப்பார நமக்கு எடுத்து பணம் கொடுப்பாரு. தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே. சேரங்கி காட்டுக்கு போவார நம்ம செண்டு பூ வாங்கி வருவார், செண்டு பூ வாங்கி வருவார். மாடியில் கட்டி மயங்கி வர நம்ம மல்லிய செண்டில் வீசி வர. தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே. அடி கும்மி அடிக்கிற பெண்டுகளை நீங்க சந்துல கொந்துலொழையாத, சந்துல கொந்துலொழையாத. வட்ட பொட்டு கரு நம்ம முதலாளி வாயில சக்கரை போடுவாரோ. தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே. சைக்கிள் வருது பாருங்கய்யா, சைக்கிள் சாஞ்சு வருது பாருங்கய்யா, சாஞ்சு வருது பாருங்கய்யா. சைக்கிள் மேலே நம்ம முதலாளி சாஞ்சு வருது பாருங்கய்யா. தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே நன்னே நானே நன்னே நன்னானே. காரு வருது பாருங்கய்யா, காரு கலங்கி வருது பாருங்கய்யா, கலங்கி வருது பாருங்கய்யா. காருக்குள்ள நம்ம முதலாளி கலங்கு வருது பாருங்கய்யா.
காருக்குள்ள நம்ம முதலாளி கலந்த வருது பாருங்கய்யா. தன்னன்னே நன்னனே நன்னானே நன்னே நானே நன்னனே நன்னானே தானே நன்னனே நன்னானே தானே நன்னனே நன்னானே நன்னே நானே நன்னனே நன்னானே. தேருக்கு போறோம் அண்ணன் மாறுகள் என்ன நடையாளம் கொண்டு வந்தா, என்ன நடையாளம் கொண்டு வந்தா. 10 பணத்துக்கு ஒரு பட்டு சீலை நம்ம பாங்கானி கொண்டிக்கு ஒரு குண்டு மல்லு. தன்னன்னே நன்னனே நன்னானே நன்னே நானே நன்னனே நன்னானே தானே நன்னனே நன்னானே தானே நன்னனே நன்னானே நன்னே நானே நன்னனே நன்னானே. சந்தைக்கு போற தடத்த மேல நம்ம சாதிலிங்க மரத்தடிய, சாதிலிங்க மரத்தடிய ரெட்ன கம்பிளி விருசு போட்டு நித்தர செய்தர நம்முதர. தன்னன்னே நன்னனே நன்னானே நன்னே நானே நன்னனே நன்னானே தானே நன்னனே நன்னானே தன்னன்னே நன்னனே நன்னானே நன்னே நானே நன்னனே நன்னானே.